Hi friends, today mushroom biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்து கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒன் கிளாஸ் ஆஃப் ரைஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு புதினா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். குக்கர் சூடாயிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பிரியாணி மசால் ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு கா கப் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மஷ்ரூம் வேகட்டும். மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வரும். கொஞ்சம் மஷ்ரூம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த ரைஸை இதில் கொட்டிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன் கிளாஸ் ரைஸ்க்கு நான் வந்து மூணு கிளாஸ் வாட்டர் வந்து ஊற்றுவேன். ஆனால் இப்போ இதுலேயே தண்ணி இருக்கிறதுனால டூ கிளாஸ் ஊற்றினாவே போதும். வாட்டர் ஊற்றிக்கோங்க. உப்பு முன்னாடியே போட்டாச்சு. டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். பிரியாணி நல்லா விசில் வந்துருச்சு. நாம் வந்து இது பிளேட்டில் மாற்றிக்கலாம். லேசாக கிளறி விடுங்க. நீங்களும் இந்த மாதிரி மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.